Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு பக்கம் டக்கு வச்சுட்டு கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகான டக் பெண்டன்ட் பார்த்துட்ருக்கோம். Double duck pendant with chain. Chain வந்து heartin chain, 24 inches chain. 750 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே நான் கலர்ஸ் காட்டியிருக்கேன். Ruby with white, multi, full ஒயிட்டுன்னு எல்லாமே காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். 200 ரூபானா 10 ரூபா, 300 ரூபானா 15 ரூபா. அந்த மாதிரி நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். டபுள் டெக் வச்ச மாதிரி ரெண்டு பக்கம் வாத்து வச்ச டிசைன் வந்து ரொம்ப ஹாட் சேலாக போகும். நானும் ஒரு 2-3 வருஷமாக டெய்லியுமே இது சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்கறதுனால மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ரீஸ்டாக் எடுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா டபுள் டெக்லேயே பதக்கம் வச்ச மாதிரி, பதக்கம் செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அட்டிகையுமே பதக்கத்தில் இதே மாதிரி மேட்சிங்காக இருக்குது நம்மள்ட்ட. நீங்கள் வெறும் டாலர் செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். அட்டிகையோடு சேர்த்து வாங்கி செட்டாக வேணாலும் போட்டுக்கலாம். மேட்சிங் இயரிங் கூட இருக்குது. பதக்கத்துலேயுமே இருக்குது, டக் டிசைன்லேயுமே இருக்குது. 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். நானே வந்து இந்த மாதிரி ரூபி ஒயிட்டுன்னு கீழே வந்து ஹேங்கிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கட்ட சொல்லி வாங்கினேன். 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கடைகளில் வாங்கினீங்கன்னா எப்படியா இருந்தாலும் இந்த குவாலிட்டி கிடைக்காது. செமி க்ளோஸ்டே உங்களுக்கு இதுக்கு மேலேயே ரேட் சொல்லுவாங்க. நம்மளோடது wholesale price, own manufacturing product. So 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பார்வையாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், டக் டைப்லேயே அப்படின்னு கேட்குறவங்களுக்காக, கீழே ஹேங்கிங் கூட வேணாம், சின்னதாக ஒரு முத்தாடுனா போதும், இப்படிலாம் கூட எங்ககிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்காகவே இந்த பெண்டன்ட் வித் செயின் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு தான். உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு அப்படின்னாவே குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லோட்டஸ் செயின் 24 இன்ச்சஸ் போட்டு காட்டியிருக்கோம். உங்களுக்கு இன்னும் செயின் லென்த்தாக வேணும், 30 இன்ச்சஸில் வேணும், நான் ஹைட்டாக இருப்பேன் அப்படின்னா கூட நீங்கள் 30 இன்ச்சஸில் வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் தான் எக்ஸ்ட்ரா வரும். கீழே வந்து முத்தாடாமல் இருக்கிற மாதிரியான டிசைனு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா நடுவில் ஹார்டின் வச்ச மாதிரி இருக்கும். ரெண்டு டக்குக்கு நடுவில் ஹார்டின் இருக்கும். கல் வந்து நெருக்கமாக இருக்கும். நிறைய கல் வச்சுருப்பாங்க. பொடி கல்லாக இருக்கும். நல்லா நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது வேணாலும் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ள இந்த டயத்தில் நீங்கள் எனி டைம் கால்ஸ், மெசேஜ்னு எது பண்ணாலுமே உங்களுக்கு உடனுக்குடன் அட்டன் பண்ணுவாங்க. இந்த நம்பரில் கஸ்டமர் கேர் நம்பர் வாங்கி, என்கொயரி நம்பர் வாங்கிட்டு நீங்கள் அதில் வந்து நீங்கள் கால்ஸ் பண்ணி கூட உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸுங்க. என்னோடய உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கல் மொத்தமே ஒரு 280 கல்லுக்கு மேலேயே வச்சுருக்காங்க. டபுள் டக்கு தான். அதுக்கு வந்து ரெண்டு செயின் ஒட்டின மாதிரி வருது பார்த்தீங்களா? தங்கத்தில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் கூட பார்த்தேன், பிரேஸ்லெட் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க, செயினுமே இருக்குது. அந்த மாதிரியான ரெண்டு செயின் ஒட்டின மாதிரியான நல்லா ஹாரம் டிசைனில் இருக்கிற மாதிரி செயின் அது. 1800 ரூவா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அவ்வளோ பெரிய செயின் வேணாம், சின்ன செயினாக போட்டு கொடுங்கன்னு நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் அதே மாதிரி நீங்கள் கேட்குற செயினை போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா உடனுக்குடன் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.